நடிகர் Robo சங்கருடைய சொத்து மதிப்பு என்னன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது Robo Shankar அப்படின்றவரு காமெடி ஆக்டர், ஸ்டாண்டப் காமெடியன், தனக்குன்னு ஒரு அங்கீகாரம் படைச்சிருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான ஆக்டர். அவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளா சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்காரு. குட்டி குட்டியான வேடங்கள், நிறைய ரியாலிட்டி ஷோஸ், நிறைய காமெடி நிகழ்ச்சின்னு எல்லாத்துலேயுமே தன்னுடைய பெயரை பார்த்து பார்த்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ அவருடைய வாழ்வியல் அப்படின்றது இவ்வளோ குறுகிய காலமா இருக்கும்னு யாருமே எதிர்பார்த்ததே இல்லை. இவர் குடும்பத்துக்குன்னு ஏதாவது சேர்த்து வச்சிருக்காரா? நிறைய நடிகர்கள் நடிகைகள்லாம் கையில காசு இருக்கோ உடனே செலவு பண்ணிடுவாங்க, இல்லைன்னா ஆடம்பரமா செலவு பண்ணி கையில ஒண்ணுமே இருக்காது. அப்படி இருக்கும்போது Robo Shankar அப்படிப்பட்டவரா அப்படின்னு கேட்டா கிடையாதுங்க. அவருக்கு சென்னையில சொந்தமா வீடு இருக்கு. சும்மா வாடகைக்கு போனாலே சென்னையில அவ்வளோ காஸ்ட்லியா இருக்கும். அப்படிப்பட்ட ஊர்ல ஒரு வீடு வச்சிருக்காரு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, Robo Shankar அவர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய காஸ்ட்லியா செலவு பண்றது அப்படிலாம் கிடையாது. சொந்தமா கார் வச்சிருக்காரு. அவரை பொறுத்த வரைக்கும் 5 கோடி மதிப்புல அவருக்கு சொத்து மதிப்பு இருக்கணும். ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட்டுக்கு குடும்ப உறுப்பினர்கள்லாம் நிறைய செலவு பண்ணியாச்சு. காசை தண்ணியா செலவு பண்ணியாவது அப்படியாவது கொண்டு வந்துடலாம் Robo சங்கரன்னு குடும்ப உறுப்பினர்கள் நினைச்சிருக்காங்க. அது போக பாத்தீங்கன்னா அவரோட வீட்டுல இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாமே சேர்த்து மொத்தமா ஒரு 10 லட்சம் 10 கோடி கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி அந்த மனுஷனை பத்தி சொல்லணுன்றதுக்காக சிங்கம்புலி அவர்கள் இருக்காங்க இல்லையா, தன்னோட ஸ்டைல்ல இரங்கல் சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, ரெண்டு பேருமே லயன் கிங் படத்துல ஒன்னா நண்பர்கள் அந்த வேஷத்துல அழகா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. நிறைய டப்பிங் ஆர்டிஸ்டா படங்கள் அப்படின்றத தாண்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல ஒரு பாண்டிங்கே இருக்குன்னு சொல்லலாம். டப்பிங் சமயத்துல எல்லாம் அவர் நிறைய மாத்திரைகள் எடுத்துக்கிட்டே இருந்தாரு. எதுக்கு இவ்வளவு மாத்திரைகள் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம்புலி கேட்கும்போது, எனக்கு மஞ்சள் காமாலை பிரச்சனை இருக்கு, உடம்பு வீக்கா இருக்குன்னு சொல்ல, அந்த மஞ்சள் காமாலை நோயினால உடம்பெல்லாம் கருப்பா போயிட்டு இருக்கு, உடம்பு வீக் ஆயிட்டே இருந்திருக்கு. ஸோ அது எல்லாத்தையுமே இவர் சோலோவா எல்லாத்தையுமே தாங்கிட்டு தான் இருந்திருக்காரு. சீக்கிரமா சரியாயிரும்னு சொல்லியிருக்காங்க. போன வாரம் கூட எனக்கு Robo Shankar கால் பண்ணாரு. காலை பிக் பண்ண முடியாத சூழ்நிலை, நான் ஷூட்டிங்ல இருந்தேன். ஸோ இப்படிப்பட்ட நிலைமையில பாத்தீங்கன்னா அவர் இறந்து போனது என்னால தாங்கிக்க முடியாது, ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு சிங்கம்புலி. இப்போ நீங்க Robo Shankar அவர்களை பத்தி என்னங்க நினைக்கிறீங்க? ஒரு கலைஞன் பல ஆண்டுகள் உழைத்திருக்காரு, குடும்பத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எவ்வளோ காயங்கள் இருந்தாலும் அந்த உழைப்பு மக்களை என்டர்டெயின் பண்ணணும்னு யோசிச்ச ஒருத்தர் இப்ப நம்ம கூட இல்லைன்னும் போது வருத்தமாக தான் இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.